கடந்த 2014ல் 51 ஆயிரம் என்ற எண்ணிக்கையில் மருத்துவ சீட் இருந்த நிலையில் தற்போது 1,20,000 இடமாக அதிகரித்துள்ளதாக இந்திய குடியரசு துணைத் தலைவர் சி.பி. ராதாகிருஷ்ணன் தகவல். இந்தியாவில் முதல் முறையாக செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் கூடிய நரம்பியல் கதிரியக்க மையத்தை KMCH மருத்துவமனையில் துவக்கி வைத்து பேச்சு. கோவை அவிநாசி சாலையில் உள்ள KMCH மருத்துவமனையின் புதிய அதிநவீன நரம்பியல் அறிவியல் மையம் புற நோயாளி பிரிவு துவக்க விழா மற்றும் மருத்துவக் கல்லூரியில் முதுகலை பட்டப்படிப்பு துவக்க விழா மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. KMCH மருத்துவமனையின் தலைவர் மருத்துவர் நல்லா பழனிசாமி தலைமையில் நடைபெற்ற விழாவில் மாண்புமிகு இந்திய குடியரசு துணைத் தலைவர் சி.பி. ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு புதிய மருத்துவ மையத்தை திறந்து வைத்து பேசினார். அப்போது பேசிய அவர், எல்லா ஆச்சரியங்களும் மோடி ஆட்சியில் நடக்கும் என்றும் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற வேட்கை கொண்டவர் பிரதமர் மோடி என குறிப்பிட்ட அவர், மோடி பிரதமராக பொறுப்பேற்றதும் தமிழகத்திற்கு 11 மருத்துவக் கல்லூரிகள் எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருக்கும்போது கொடுக்கப்பட்டதாக சுட்டிக்காட்டினார். நரம்பியல் குறைபாடு 40%க்கும் அதிகமானவர்களுக்கு என சுமார் 3 பில்லியனுக்கும் மேற்பட்டவர்களை பாதிப்பதாக கூறிய அவர், எதிர்காலத்தில் நரம்பியல் குறைபாடு கொண்டவர்கள் அதிகம் வர வாய்ப்பு இருப்பதாகவும், எனவே அமெரிக்க வைத்திய முறையும் ஆய்வுகளும் நோயை கண்டறிய காட்டும் அக்கறையும் நம்முடைய நாட்டிற்கும் வர வேண்டும் என கூறினார். 140 கோடி மக்கள் வாழும் இந்நாட்டில் எல்லோருக்கும் வைத்திய உதவிகள் கிடைக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். இதற்கு அரசு மருத்துவமனைகளும் தனியார் மருத்துவமனைகளும் தேவையாக இருப்பதாகவும், அப்படி இருந்தால் ஆரோக்கியமான வாழ்வியல் முறையை உருவாக்க முடியும் என கூறினார். தகுதி இருந்தால் அவர்களை ஊக்குவிக்க வேண்டுமென பிரதமர் செயல்படுகின்றார். அதனால் உடனே மருத்துவத்திற்கான முதுகலை படிப்பிற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். ஏழை மக்களின் நலனை காக்க அக்கறை உடையவர் மோடி என்று கூறியவர், 2014ல் மருத்துவத்திற்கான ஒதுக்கீடு 37,000 கோடியாக இருந்தது. இப்போது தற்போது 98,000 கோடியாக உயர்ந்திருப்பதாக கூறினார். ஆயுஷ்மான் பாரத் மிகப்பெரிய அரசு உதவி அளிக்கும் திட்டமாக இருக்கிறது. மருத்துவர் பற்றாக்குறையை போக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றதாகவும், 2014ல் 51,000 என்ற எண்ணிக்கையில் மருத்துவ சீட் இருந்த நிலையில் தற்போது 1,20,000 இடமாக அதிகரித்துள்ளதாக கூறினார். மருத்துவ சீட் எளிதாக கிடைக்கும் நிலையை மோடி அரசு ஏற்படுத்தி இருக்கின்றது. 300க்கும் மேற்பட்ட கல்லூரிகள் திறக்கப்பட்டுள்ளது என்றும், மாவட்டம் தோறும் ஒரு மருத்துவக் கல்லூரி என மோடி திறந்து வைத்து வருவதாக அவர் தெரிவித்தார்.